ஓம் சாந்தி. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்காரமுடைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது உங்களுடைய புத்தியில் அனைத்து ஞானத்தின் சாரமும் இருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு படங்களின் அவசியம் கூட தேவையில்லை. நீங்கள் தந்தையை நினைவு செய்யுங்கள், பிறரையும் நினைக்க வையுங்கள் அப்படின்றார் பாபா. கேள்வி கேட்கிறாரு, கடைசி நேரத்தில் குழந்தைகளாகிய உங்களின் புத்தியில் எந்த ஞானம் இருக்கும்? பாபா பதில் சொல்கிறாங்க, அச்சமயம் புத்தியில் நாம் வீட்டிற்கு திரும்பி போகின்றோம் என்பது இருக்கும். பிறகு அங்கிருந்து சக்கரத்தில் வருவோம், மெல்ல மெல்ல படியில் இறங்குவோம். பிறகு ஏறும் கலையில் அழைத்து செல்ல பாபா வருவார். முதலில் நாம் சூரிய வம்சத்தினராக இருந்தோம், பிறகு சந்திர வம்சத்தினர், பிறகு படிப்படியாக கீழே இறங்கி வரும். இதில் வந்து படங்களினுடைய அவசியம் இல்லை அப்படின்றார் பாபா. ஓம் சாந்தி. குழந்தைகளை ஆத்ம உணர்வில் அமர்ந்திருக்கின்றீர்களா? எண்பத்தி நாலு பிறவியின் சக்கரம் புத்தியில் இருக்கிறதா? அதாவது தன்னுடைய பலவிதமான பிறவிகளின் ஞானம் இருக்கிறதான்னு கேட்கிறார் பாபா. விராட ரூபத்தின் சித்திரம் கூட இருக்கிறது அல்லவா? நாம் எவ்வாறு எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்கிறோம் என்பதை பற்றிய ஞானம் குழந்தைகளிடம் இருக்கின்றது. முதன் முதலில் மூலவதனத்திலிருந்து தேவி தேவதா தர்மத்தில் வருகிறார்கள். இந்த ஞானம் புத்தியில் இருக்கின்றது. இதில் எந்த ஒரு படத்தின் அவசியம் இல்லை. நாம் எந்த ஒரு படத்தையும் நினைக்க வேண்டியதில்லை. கடைசியில் நாம் ஆத்மா மூலவதனத்தில் வசிக்கக்கூடியவர்கள். இங்கே நம்முடைய பாகம் இருக்கின்றது என்பது மட்டும் இருக்கும். இதை மறக்கக்கூடாது என்றார் பாபா. இது மனித சிருஷ்டி சக்கரத்தினுடைய விஷயங்களாகும். மேலும் மிகவும் எளிதாகும். இதில் படங்களின் அவசியம் இல்லை. ஏனெனில் இவை பக்தி மார்க்கத்தின் விஷயங்களாகும். ஞான மார்க்கத்தில் இருப்பதோ கல்வி. படிப்பில் படங்களின் அவசியமே இல்லை. இந்த படங்களில் சில திருத்தங்கள் மட்டும் செய்துள்ளனர். எப்படி என்றால், கீதையின் பகவான் கிருஷ்ணர் என்று அவர்கள் கூறுகிறார்கள், நாம் சிவன் என்று கூறுகின்றோம். இதுவும் புத்தியால் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். நாம் எண்பத்தி நாலு பிறவி சக்கரத்தில் வந்துவிட்டோம் என்ற ஞானம் புத்தியில் இருக்கின்றது. இப்பொழுது நாம் தூய்மையாக ஆக வேண்டும். தூய்மையாகி பிறகு புதிதாக சக்கரத்தில் சுழல ஆரம்பிப்போம். இந்த சாரத்தை புத்தியில் வைத்து கொள்ள வேண்டும் என்றார் பாபா. பாபாவின் புத்தியில் உலகத்தின் வரலாறு, புவியியல் மற்றும் எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரம் எப்படி சுழல்கிறதோ அவ்வாறே உங்களுடைய புத்தியிலும் முதலில் நாம் சூரிய வம்சத்திலும் பிறகு சந்திர வம்சத்தினராகவும் மாறுகிறோம் என்பது இருக்கின்றது. படங்களின் அவசியம் இல்லை.
நமக்கு படங்கள் நினைவு செய்கிறதுக்கு படங்கள் தேவை கிடையாது. மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் சேவைக்காக பாபா படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்காக மட்டுமே இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஞான மார்க்கத்தில் மன்மனாபாபா என்று மட்டுமே பாபா கூறுகின்றார். நான்கு கைகளை உடைய படம் இருக்கின்றது. ராவணனின் சித்திரம் இருக்கின்றது. இது அனைத்தும் புரிய வைப்பதற்காக காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் உங்களுடைய புத்தியில் உண்மையான ஞானம் இருக்கின்றது. நீங்கள் படங்கள் இல்லாமல் கூட புரிய வைக்கலாம். உங்களுடைய புத்தியில் எண்பத்தி நாலு பிரிவின் சக்கரம் இருக்கின்றது. படங்கள் மூலமாக எளிதாக்கி புரிய வைக்கப்படுகின்றது. அவ்வளவுதான். மற்றவங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறதுக்காக நம்ம சொல்கிறத விட அவங்க ஒரு இடம் பார்த்தாங்கன்னா புத்தியில் அப்படியே பதிஞ்சிரும். முதலில் நாம் சூரிய வம்சத்தினராக இருந்தோம், பிறகு சந்திர வம்சத்தினரானோம் என்பது புத்தியில் இருக்கிறது. அங்கே நிறைய சுகம் இருக்கும், அதற்கு சொர்க்கம் என்று பெயர். இந்த சித்திரங்களில் புரிய வைக்கிறார்கள். கடைசியில் இந்த ஞானம் புத்தியில் இருக்கும். இப்போ நாம் செல்கின்றோம், திரும்ப சக்கரத்தில் வருவோம். ஏணிப்படியில் புரிய வைக்கப்படுகிறது. மனிதர்களுக்கு எளிதாகிவிடும். நாம் எப்படி ஏணிப்படியில் இறங்குகிறோம், பிறகு பாபா ஏறும் கலையில் அழைத்து செல்கிறார் என்பது பற்றிய முழு ஞானம் உங்களுடைய புத்தியில் இருக்கின்றது. நான் உங்களுக்கு இந்த சித்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கின்றேன் என பாபா கூறுகின்றார். நாடக சக்கரத்தில் கூட இது ஐந்தாயிரம் வருடங்களின் சக்கரம் என புரிய வைக்கலாம். ஒருவேளை லட்சக்கணக்கான வருடங்கள் என்றால் மக்கள் தொகை அதிகரிக்கின்றது. கிறிஸ்துவர்களுடையது இரண்டாயிரம் வருடங்கள் என காண்பிக்கிறார்கள். இதில் மனித எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்கள்? ஐந்தாயிரம் வருடத்தில் எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்கள்? இந்த கணக்கு முழுவதும் நீங்கள் தெரிவிக்கிறீர்கள். சத்தியுகத்தில் தூய்மையாக இருக்கும் காரணத்தால் குறைந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது எவ்வளவு நிறைய இருக்கிறார்கள்? லட்சக்கணக்கான வருடங்கள் என்றால் மக்கள் தொகை கணக்கிட முடியாததாக ஆகிவிடும். அதாவது கிறிஸ்து வந்து ரெண்டாயிரம் வருஷத்துலேயே இவ்வளவு மக்கள் தொகை இருந்ததுன்னா அப்புறம் லட்சக்கணக்கான வருஷம் தான் எவ்வளோ மக்கள் தொகை ஆகும்? ம் கிறிஸ்தவருடன் ஒப்பிட்டு மக்கள் தொகை கணக்கு எடுக்கிறார்கள் அல்லவா? இந்துக்களின் எண்ணிக்கை குறைவாக காண்பிக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் நிறைய உருவாகிவிட்டார்கள். யார் நன்கு புத்திசாலி குழந்தைகளோ படங்கள் இல்லாமல் கூட புரிய வைக்கலாம். எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்கள் என சிந்தியுங்கள். புது உலகத்தில் எவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பார்கள்? இதுவோ பழைய உலகம். இதில் எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்கள்? பிறகு புது உலகம் எப்படி உருவாகின்றது? யார் உருவாக்குகிறார்கள்? இதை பாபா தான் புரிய வைக்கின்றார். அவரே ஞானக்கடல் ஆவார். குழந்தைகளாகி நீங்கள் இந்த எண்பத்தி நாலு பிரிவின் சக்கரத்தை மட்டும் புத்தியில் வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு போகிறோம் என்றால் உள்ளுக்குள் மகிழ்ச்சி இருக்கும் அல்லவா? சத்தியுகத்தில் துக்கப்படுவதற்கான விஷயம் எதுவும் இல்லை. கிடைக்காத பொருள் என்று அதற்காக முயற்சி செய்ய வேண்டியது இல்லை. இங்கே முயற்சி செய்ய வேண்டி இருக்கின்றது. ஏன்னா இங்கே கிடைக்கல, இந்த இயந்திரம் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் அப்படின்னு நிறைய வேண்டும் என்பது இங்கே இருக்குது. ஆனால் அங்கே அனைத்து சுகமும் ஆஜராகி விடுகிறது.
யாராவது மகாராஜா என்றால் அவரிடம் அனைத்து சுகமும் அமைந்திருக்கும். ஏழைகளிடம் அனைத்து சுகமும் இருக்காது. ஆனால் இதுவோ கலியுகமாகும். எனவே அனைத்து நோய்களும் இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் புது உலகத்திற்கு செல்வதற்காக முயற்சி செய்கிறீர்கள். இங்கேதான் சொர்க்கம் நரகம் உருவாகிறது. பாபா சொல்றாங்க, இந்த சூட்சுமவதனத்தின் இனிய காட்சிகள் கூட பொழுதுபோக்கிற்காகவே ஆகும். கர்மாதீத நிலையை அடையும் வரை நேரம் கடத்துவதற்காக இந்த விளையாட்டுக்கள்லாம் இருக்கின்றார் பாபா. கர்மாதீத நிலை வந்துவிடும், அவ்வளவுதான். குழந்தைகளாகிய ஆத்மாக்கள் நாம் இப்பொழுது எண்பத்தி நாலு பிறவிகள் முடித்து விட்டோம். இப்பொழுது நாம் வீட்டிற்கு போகின்றோம் என்ற நினைவு உங்களுக்கு இருக்கும். பிறகு வந்து சதோ பிரதானமான உலகத்தில் சதோ பிரதானமான பாகத்தில் நடிப்போம். இந்த ஞானத்தை புத்தியில் பதித்து விட்டீர்கள். இதில் படங்கள் போன்றவைகளின் அவசியம் இல்லை. வக்கீல் எவ்வளவு படிக்கிறார்கள், படித்து முடிச்சுன்னு வக்கீல் ஆகிட்டாங்கன்னா பிறகு என்ன பாடம் படித்தாங்களோ அது முடிஞ்சிடுது. என்ன படிப்பினுடைய பலன் கிடைச்சிடுது. நீங்களும் படித்து பிறகு ராஜ்யம் செய்வீர்கள். அங்கே ஞானத்தின் அவசியம் இல்லை. இந்த படங்களில் கூட சரி தவறு என்ன என்பது உங்களின் புத்தியில் இருக்கின்றது. லட்சுமி நாராயணர் யார், இந்த விஷ்ணு யார் என்பதை பாபா புரிய வைக்கின்றார். விஷ்ணுவின் படத்தில் மனிதர்கள் குழம்பி போகிறார்கள். புரியாமல் செய்யும் பூஜை கூட வீணாகி விடுகிறது. எதையும் புரிந்து கொள்ளவில்லை. விஷ்ணுவையும் புரிந்து கொள்ளாததைப் போலவே லட்சுமி நாராயணரையும் புரிந்து கொள்வதில்லை. பிரம்மா விஷ்ணு சங்கரையும் புரிந்து கொள்ளவில்லை. பிரம்மாவோ இங்கே இருக்கின்றார். இவர் தூய்மையாகி சரீரத்தை விட்டு சென்று விடுவார். இந்த பழைய உலகத்திலிருந்து வைராக்கியம் ஏற்படுகின்றது. இங்கே கர்ம பந்தனம் துக்கம் கொடுக்கக்கூடியதாகும். தன்னுடைய வீட்டிற்கு செல்லுங்கள் என பாபா இப்பொழுது கூறுகின்றார். அங்கே துக்கத்தின் பெயர் அடையாளம் இருக்காது. முதலில் உங்களுடைய வீட்டில் இருந்தீர்கள், பிறகு ராஜ்யத்திற்கு வந்தீர்கள். இப்பொழுது தூய்மையாக்குவதற்காக மீண்டும் பாபா வந்திருக்கின்றார். இச்சமயம் மனிதர்களின் உணவு பழக்கங்கள் எவ்வளவு அழுக்காக இருக்கிறது, என்னென்ன பொருட்களை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றார் பாபா. அங்கே தேவதைகள் இப்படிப்பட்ட அழுக்கான பொருட்களை சாப்பிட மாட்டாங்க. பக்தி மார்க்கம் எப்படி இருக்குது பாருங்க, மனிதர்களை கூட பலியிடுகிறார்கள். இவ்வாறு நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பழைய உலகம் மீண்டும் நிச்சயமாக புதியதாக வேண்டும். நாம் தூய்மையாக மாறிக்கொண்டிருக்கின்றோம் என இப்பொழுது நீங்கள் அறிகிறீர்கள். இதை புத்தி புரிந்து கொள்கிறதல்லவா? இதில் சித்திரம் இல்லை என்றாலும் நல்லது. இல்லையெனில் மனிதர்கள் நிறைய கேள்வி கேட்கிறார்கள். பாபா எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தை புரிய வைத்திருக்கின்றார். நாம் தான் சூரிய வம்சத்தினராக, சந்திர வம்சத்தினராக, வைசிய வம்சத்தினராக மாறுகின்றோம். இத்தனை பிறவிகள் எடுக்கின்றோம் என்பதெல்லாம் புத்தியில் இருக்க வேண்டும்.
குழந்தைகளாகிய நீங்கள் சூட்சும வதனத்தின் ரகசியத்தையும் புரிந்து கொள்கிறீர்கள். தியானத்தில் சூட்சும வதனத்திற்கு செல்கிறீர்கள். ஆனால் இதில் யோகமும் இல்லை, ஞானமும் இல்லை. இது ஒரு பழக்கம் மட்டுமே. எப்படி ஆத்மா அழைக்கப்படுகின்றது? ஆத்மா வரும்பொழுது அழுகிறது. நாங்கள் பாபா கூறியதை ஏற்றுக்கொள்ளவில்லை என பச்சாதாபப்படுகிறது என்பதெல்லாம் புரிய வைக்கப்பட்டிருக்கின்றது. இது அனைத்தும் முயற்சி செய்ய வேண்டும், தவறு செய்யக்கூடாது என குழந்தைகளுக்கு புரிய வைப்பதற்காகவே அந்த சூட்சுமத்துடைய சீன்ஸ்லாம் இருக்கின்றார் பாபா. குழந்தைகள் எப்போதும் தனது நேரத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். வீணாக்கவில்லை என்றால் மாயையும் தவறு செய்ய வைக்காது. குழந்தைகளே, நேரத்தை வீணாக்காதீர்கள் என பாபா புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். பலருக்கு வழி காண்பிப்பதற்கு மகாதானி ஆகுங்கள். பாபாவை நினைத்தால் விகர்மங்கள் விநாசமாகும். யார் வந்தாலும் அவர்களுக்கு எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தை பற்றி விளக்கம் அளியுங்கள். உலகத்தின் வரலாறு புவியியல் எப்படி மீண்டும் நடக்கின்றது அதை பற்றி புரிய வைங்க அப்படின்றார் பாபா. இப்பொழுது நாம் இந்த அழுக்கான உலகத்திலிருந்து விடுபடுகிறோம் என்ற மகிழ்ச்சி குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும். சொர்க்கமும் நரகமும் இங்கேதான் இருக்கின்றது என மனிதர்கள் நினைக்கிறார்கள். யாருக்கிட்ட நிறைய பணம் இருக்கோ அவங்க ஆல்ரெடி நம்ம சொர்க்கத்தில் இருக்கதாக நினைக்கிறாங்க. நல்ல கர்மம் செஞ்சுருக்காங்க, ஆகவே சுகம் கிடைக்குது. இப்பொழுது நீங்கள் மிகவும் நல்ல கர்மங்களை செய்கிறீங்க, அதனால் இருபத்தோரு பிறவிகளுக்கு சுகம் கிடைக்குது. அவங்கள ஒரு பிறவி எடுத்து நாம் சொர்க்கத்தில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இருபத்தோரு பிறவியுடைய சுகம் என பாபா கூறுகின்றார். அனைவருக்கும் வழியை காட்டிக்கொண்டே இருங்கள் என பாபா கூறுகின்றார். பாபாவின் நினைவினால்தான் நோயற்றவராகலாம், மேலும் சொர்க்கத்திற்கு அதிபதியாகி விடலாம். சொர்க்கத்தில் ராஜ்யம் இருக்கின்றது, அதையும் நினையுங்கள். ராஜ்யம் இருந்தது, இப்பொழுது இல்லை. இது பாரதத்தினுடைய விஷயம். இங்கே பா சொர்க்கம் பாரதம் தான் சொர்க்கமாக இருந்தது. மற்ற அனைத்தும் உபகதைகள். கடைசியில் அனைவரும் சென்று விடுவார்கள். பிறகு நாம் புது உலகில் வருவோம். இப்போது இதை புரிய வைப்பதில் சித்திரங்களின் அவசியம் இல்லை. புரிய வைப்பதற்காக மட்டுமே மூலவதனம் மற்றும் சூட்சுமவதனத்தை காண்பிக்கிறார்கள். மற்றபடி பக்தி மார்க்கத்தினர் இந்த சித்திரங்களை உருவாக்கியிருக்கிறார்கள் என புரிய வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்களும் சில திருத்தங்கள் செய்து உருவாக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி படங்கள்லாம் உருவாக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா நீங்கள் நாத்தீராயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே திருத்தங்கள் செய்து உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தங்களுடைய அனைத்தையும் பதிகளுக்கெல்லாம் பதி என்ற பெயரில் பாபாவிடம் அர்ப்பணியுங்கள் என குழந்தைகளுக்கு உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாவதற்காக பாபா ஸ்ரீமத் அளிக்கின்றார். சிலருடையது மண்ணோடு போய்விடும், சிலருடையதை ராஜா எடுத்துக்கொள்கிறார். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே இதில் செலவிடுங்கள். அதாவது ஆன்மீக மருத்துவமனை பல்கலைக்கழகத்தை திறந்தால் பலருக்கு நன்மை நடக்கும். பாபாவின் பெயரில் செலவிடுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு இருபத்தோரு பிரிவுகளுக்கு திரும்ப கிடைக்கின்றது.
இந்த உலகமே முடியப் போகின்றது. ஆகவே பதிகளுக்கெல்லாம் பதி பெயரில் எவ்வளவு முடியுமோ அர்ப்பணம் செய்யுங்கள் என்றார் பாபா. சிவபாபா பதி அல்லவா? பக்தி மார்க்கத்தில் கூட கணவரின் பெயரில் செய்தனர். இப்போதோ நேரடியாக இருக்கின்றார். கணவரின் பெயரில் பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களை திறந்து கொண்டே சென்றால் நிறைய பேருக்கு நன்மை நடக்கும். சிவபாபா பேரில் திறந்துட்டே போங்கன்றார். இருபத்தோரு பிரிவுகளுக்கு ராஜ்ய பாக்கியம் பெறலாம். இல்லை என்றால் இந்த பணம் செல்வம் அனைத்தும் அழிந்து போய்விடும். பக்தி மார்க்கத்தில் அழிவதில்லை, இப்பொழுது அழியப் போகின்றது. நீங்கள் செலவு செய்தால் உங்களுக்குத்தான் திரும்ப கிடைக்கும். கணவரின் பெயரில் அனைவருக்கும் நன்மை செய்தால் இருபத்தோரு பிரிவுகளுக்கு சொத்து கிடைக்கும். அது சிவபாபா பேரில் எவ்வளவு நன்கு புரிய வைக்கின்றார். யார் யாருடைய அதிர்ஷ்டத்தில் இருக்கின்றதோ அவர்கள் செலவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். தங்களுடைய வீட்டையும் பார்த்து கொள்ள வேண்டும். இவருடைய, அதாவது பிரம்மபாபாவுடைய பாபாவும் கூட அப்படிதான் இருந்தது. ஒரேடியே அவருக்கு அந்த நாராயண நஷா போதை ஏறிடுச்சு. பாபா ராஜ்ய பதவியை கொடுக்கின்றார் என்றால் இந்த அற்பமான ஸ்தூல செல்வம் எதற்கு? நீங்கள் அனைவரும் ராஜ்ய பதவியை அடைவதற்காக அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் ஃபாலோ ஃபாதர், பின்பற்றுங்கள் அப்படின்றார் பாபா. இவர் எப்படி அனைத்தையும் விட்டு விட்டார் என அறிகிறீர்கள். பிரம்ம பாபா அவருக்கு அந்த போதை ஏறிடுச்சு. ம் நானும் விஷ்ணு ஆக போகிறேன், சிவபாபா ராஜ்யத்தையே கொடுக்குறாருன்னா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றும் இல்லை சோழி ம் அப்படின்னு புரிஞ்சிட்டார். தந்தைக்கு அல்லாஹ் கிடைத்தார் என்றால் பங்குதாரருக்கும் ராஜ்யம் அளித்து விட்டார். ராஜ்யம் இருந்தது, குறையவில்லை. நல்ல செழிப்பான தொழில் இருந்தது. இப்பொழுது உங்களுக்கு இந்த ராஜ்யம் கிடைத்து கொண்டிருக்கின்றது. எனவே பலருக்கு நன்மை செய்யுங்கள். முதலில் பட்டி உருவாகியது. சிலர் உறுதியாகி தயாராகினர், சிலர் அரைக்குறையாகவே இருந்துவிட்டனர். அரசாங்கம் நோட்டுகளை எச்சரித்தினர் எச்சரித்தனர். பிறகு சரியாக இல்லை என்றால் அரசாங்கமே எரிக்க வேண்டியதாக இருக்கின்றது. பணத்தை சொல்றார் பாபா. முன்பெல்லாம் வெள்ளி நாணயங்கள் வழக்கத்தில் இருந்தன. தங்கம் மற்றும் வெள்ளி நிறைய இருந்தது. இப்பொழுது என்னவாகி கொண்டிருக்கின்றது? சிலருடையதை ராஜா சாப்பிடுகிறார், சிலருடையதை கொள்ளைக்காரர்கள் சாப்பிடுகின்றனர். கொள்ளைக்காரர்கள் கூட எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். பஞ்சம் ஏற்படும். இது ராவண ராஜ்யமாகும். சத்யுகத்திற்கு ராமராஜ்யம் என்று பெயர். உங்களை இவ்வளவு உயர்ந்தவராக மாற்றினேன், பிறகு எப்படி ஏழையானீர்கள் என பாபா கேட்கின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு இவ்வளவு ஞானம் கிடைத்திருக்கிறது என்றால் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே போகும். எந்தளவு யாத்திரையில் அருகில் போகும்பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியில் ஏற்படும். சாந்தி தாமம் சுகதாமம் எதில் இருக்கிறது என அறிகிறீர்கள். வைகுண்டத்தின் மரம் தெரிந்து கொண்டிருக்கின்றது, அவ்வளவுதான். இப்பொழுது அங்கு போய் சேர்ந்தே விட்டோம் அப்படின்றார் பாபா.
தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்றார் பாபா. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தனது நேரத்தை பயன்படுத்துவதில் அதிக கவனம் வைக்க வேண்டும். மாயை தவறு செய்வித்து விடக்கூடாது. அதற்காக மகாதானியாக இருந்து பலருக்கும் வழிகாட்டுவதில் ஈடுபட்டிருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தனது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ள பாபாவிடம் அனைத்தையும் அர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆன்மீக பல்கலைக்கழகம் திறக்க வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. உயர்ந்திலும் உயர்ந்த தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய சுபமான மற்றும் சிறந்த கர்மயோகி ஆவீர்களாக. விளக்க சொல்றாரு, எப்படி வலது கரத்தின் மூலமாக எப்பொழுதும் சுபமான மற்றும் சிறந்த செயல்கள் செய்கிறீர்கள், அதே போல பாபாவின் வலது கரங்களாகி இருக்கும் குழந்தைகளாகி நீங்கள் எப்பொழுதும் சுபமான மற்றும் சிறந்த செயல்களை செய்பவர்கள் ஆகுங்கள். உங்களது ஒவ்வொரு செயலும் உயர்ந்திலும் உயர்ந்த தந்தையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும். ஏனெனில் செயல்கள்தான் எண்ணங்கள் அல்லது வார்த்தைகளை கண்கூடான நிரூபத்தில் நிரூபணத்தில் ரூபத்தில் தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். செயல்களை எல்லோரும் பார்க்க முடியும். செயல்கள் மூலமாக அனுபவம் செய்ய முடியும். எனவே ஆன்மீக பார்வை மூலமாகட்டும், தங்களது மகிழ்ச்சியில் ஆத்மீகம் நிறைந்த முகத்தின் மூலமாகட்டும் தந்தையை வெளிப்படுத்துங்கள். இது கூட கர்மமே ஆகும். ஸ்லோகன் சொல்றாரு, ஆத்மீகம் என்பதன் பொருளாவது கண்களில் தூய்மையின் ஜொலிப்பு மற்றும் வாயில் தூய்மையின் புன்முறுவல் இருக்கட்டும். இதுதான் அத்தியாத்மிகதா, ஆத்மீகன்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.